இந்த உலகத்தில் எதுவுமே தொடர்பில்லாமல் நடக்கவில்லை. நமக்கு சம்பந்தம் இல்லாதவையாக தோன்றுவதையெல்லாம் உள்ளூர சம்பந்தப்படுத்தி வேடிக்கை பார்ப்பதே சர்வேஸ்வரனின் வேலை. ஒருவர் செய்கிற கர்மம், அதன் பலன் இவையே மனித வாழ்வின் சுக துக்கங்களுக்கு முதற் காரணம். இதற்கே துணை காரணமாக அல்லது அடையாளமாக கிரகச்சாரம், தெய்வ குற்றம், ஆரோக்கிய குறைவு முதலியன அமைகின்றன. ஜாதக ரீதியில், வைத்திய ரீதியில், மாந்திரீக ரீதியில் எப்படி வேண்டுமானாலும் பரிகாரம் தேடிக்கொள்ளலாம். நம் கர்மா தீர்கிற போது அவை பலன் தரும். பகவான் விட்ட வழி என்று பக்தியோடு நாம் வாழ்க்கையை ஈஸ்வரார்ப்பணம் செய்துவிட்டு பேசாமல் கிடக்கிற பக்குவம் இருந்தால் எல்லாவற்றையும் விட அது சிலாக்கியம். அதுவே பெரிய பரிகாரம், உண்மையான பரிகாரம். இனிமேலாவது கர்மபாரம் ஏறாமல் பார்த்து கொள்வதே முக்கியம். பழையதுக்கு பரிகாரம் தேடுவதை விட புதிய சுமை சேராமல், பாவம் பண்ணாமல் வாழ்வதற்கு ஈஸ்வரனை துணை கொள்வதே முக்கியம். பூர்வ கர்மத்தால் இப்பொழுது ஏற்பட்டுள்ள துக்கத்துக்கும் உண்மை பரிகாரம் ஈஸ்வர தியானம்தான். இனிமேல் துக்கத்துக்கு விடை போட்டுக் கொள்ளாமல் இருக்கிற உபாயமும் ஈஸ்வர தியானமே ஆகும். நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டுமானால், துக்கம் எங்கே உண்டோ அங்கே நாமே வலுவில் போய் அந்த துக்க நிவர்த்திக்கு நம்மால் ஆகக்கூடியதையெல்லாம் பண்ண முயலுவதே ஆகும். பணத்தாலோ சரீரத்தாலோ வாக்காகலோ நம்மால் முடிந்த உதவியை பண்ண வேண்டியது நம் கடமை.